ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் கள்ளுக்கு முதல் அனுமதி வழங்கப்படும் என்று Annamalai தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு கூட்டியுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்கிறது. தவெக சார்பில் பொதுச் செயலாளர் ஆனந்த் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தருவதாக அதிமுக எப்போது சொன்னது என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதால் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் முன்பு தெரிவித்திருந்தார். அமமுக காற்றில் கற்பூரம் கரைவது போல கரைந்து கொண்டிருக்கிறது. அமமுக கட்சி தொடங்கிய போதே இருந்தவர்கள் எல்லாம் நாள்தோறும் வெளியேறிக்கொண்டே இருக்கின்றனர் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஆட்சி என்பது பகல் கனவு. தொண்டர்களை உற்சாகப்படுத்த அடுத்து நம் ஆட்சி என்று சொல்வது வழக்கம்தான். மகத்தான தலைவர் எம்ஜிஆருடன் யாரையும் ஒப்பிட முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்துள்ளார். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்து கலந்துரையாடினார். சிவகங்கை மாவட்டத்தில் ஆதி திராவிட விடுதி மாணவர்களுக்கு எண்ணெய், சோப்பு வாங்க வழங்கப்பட்ட நிதியில் மோசடி நடைபெற்ற வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க கோரிய மனுவுக்கு தமிழக அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உண்மையிலேயே மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறீர்கள் என்றால் எத்தனை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் தமிழை கற்பிக்கின்றன என்ற தரவை Annamalai தர வேண்டும் என்று கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். தனியார் பள்ளி மாணவர்களுக்கு மூன்று மொழிகளை கற்கும் வாய்ப்பு இருக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் ஏன் அது மறுக்கப்படுகிறது என்று கனிமொழிக்கு Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். எளியாரை கண்டு இரங்கி இரு என் மகனே, வலியாரை கண்டு மகிழாதே என் மகனே என அவர் போதித்துச் சென்ற வழி நடந்து மனிதம் காப்போம் என்று ஐயா வைகுண்டரின் பிறந்த நாளையொட்டி முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். கோவையில் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழாவையொட்டி இருபத்தி நான்கு பள்ளிகளுக்கு நாளை மார்ச் ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை காலை வழக்கம் போல நடைபெறும் என கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மொழிக்கும் தேவையான தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதுதான் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு மிகுந்த பயனளிக்கும். அதற்கு பதிலாக ஒவ்வொரு மொழியையும் மாணவர்களிடம் திணிக்க முயற்சிப்பது அவர்களுக்கு சுமையாகவே அமையும் என்று திமுக தொண்டர்களுக்கு முரசொலி பத்திரிகையில் எழுதியுள்ள கடிதத்தில் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்கும் நிலையில் மொழி திணிப்பு ஏன்? ஏகாதிபத்திய மனோபாவம் கொண்ட சிலரது வசதிக்காக தமிழ்நாட்டின் மீது மொழி திணிப்பு ஏன் என்று முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இருமொழி கொள்கை குறித்து அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெள்ளத் தெளிவாக விளக்கியுள்ளார் எனவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கவிஞர் நந்தலாலா மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். தமிழ்நாட்டின் புத்தக திருவிழாக்கள், முற்போக்கு மேடைகள், தொலைக்காட்சி விவாதங்கள், பட்டிமன்றங்கள் என கவிஞர் நந்தலாலா அவர்களின் குரல் ஒலிக்காத மேடையே இல்லை எனும் அளவுக்கு அனைத்து உணர்ச்சிகளையும் அரிய தகவல்களையும் தமது பேச்சில் வெளிப்படுத்தும் திறம் பெற்றவர் என முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். சிலை கடத்தல் வழக்கில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் சாட்சிகளை மிரட்டுவதால் அவரது முன்ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற கிளையில் சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. முக்கிய குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் செயல்படுவதால் தான் பொன் மாணிக்கவேல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என நீதிமன்றத்தில் சிபிஐ தெரிவித்துள்ளது. தனக்கு எதிரான தேர்தல் வழக்கில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை நீக்கக் கோரி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நந்தலாலா மறைந்தார் எனும் கொடுஞ்செய்தியை ஏற்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறேன். தமிழக மேடையின் தனித்த அடையாளமாக, சமத்துவ கோட்பாட்டின் தன்னிகரற்ற முழக்கமாக இடைவிடாது ஒலித்துக் கொண்டிருந்த குரல் ஓய்ந்தது என மார்க்சிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் இரங்கல் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தியதில் கணக்கில் வராத ரூபாய் இரண்டு லட்சத்து பதினாலாயிரத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் சார் பதிவாளரை வாகனத்தில் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரண வழக்கில் சிறையில் உள்ள முக்கிய குற்றவாளிகளான கண்ணுக்குட்டி உள்ளிட்ட நான்கு பேரை ஏழு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி போலீஸ் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்திய நிலையில் காவலில் விசாரிக்க அனுமதி கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் செய்யும் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அரசு தரப்பு பதிலை ஏற்று வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை முடித்து வைத்தது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் செய்ய பணியாளர்களை நியமிக்க கோரிய வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஊழல் புகார்களை விசாரிக்கும் லோக் ஆயுக்தாவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவியேற்றனர். லோக் ஆயுக்தாவின் தலைவராக பதவியேற்ற முன்னாள் நீதிபதி ராஜமாணிக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை பதவி வகிப்பார். லோக் ஆயுக்தாவின் உறுப்பினர்களாக ராமராஜ், ஆறுமுகம் மோகன், அழகுமணி பதவியேற்றுக் கொண்டனர். ரயில்வே தேர்வு எழுதும் மாணவர்களின் வசதிக்காக திருச்சி திருவனந்தபுரம் இடையிலான ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதன்படி எர்ணாகுளம் கண்ணூர், திருச்சி திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் குருவாயூர் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் மார்ச் நான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை கூடுதலாக ஒரு இரண்டாம் வகுப்பு பொது பெட்டி இணைக்கப்படுகிறது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற டிஜிபி சுனில்குமார் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே நியமிக்கப்பட்டதாகவும் எந்தவித அரசியல் காரணங்களும் இல்லை எனவும் தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் பொறுப்பிற்கு தகுதியற்றவர் ஆர் என் ரவி என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார். கொரோனா காலத்தில் அதிக வட்டி விதித்த தனியார் வங்கிக்கு எதிரான புகாரை பரிசீலிக்க ரிசர்வ் வங்கிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நான்கு வாரங்களில் மனுதாரர் அளித்த புகார் மனுவை ரிசர்வ் வங்கி பரிசீலிக்க வேண்டும் என நீதிபதி தெரிவித்துள்ளார்.
கரும்புக்கான கொள்முதல் விலையை டன்னுக்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயாக நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பருவத்திற்கான கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்கள் அதிகாலையில் ஒரு சில இடங்களில் பனி மூட்டமும் நண்பகலில் வெயிலின் தாக்கமும் அதிகரித்து காணப்படும். தமிழ்நாட்டு பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை அதிமுக தான் போராடி பெற்று தந்தது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருகிறோம் என அதிமுக தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தோம். ஆனால் யாரோ சிலர் சொன்னார்கள் என்பதற்காக திமுகவுக்கு ஓட்டு போட்டீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பழனியாபுரத்தில் தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து பதினேழு குழந்தைகள் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்த குழந்தைகள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முதல்வர் மருந்தகம் திட்டத்தால் ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பயனடைந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கடந்த எட்டு நாட்களில் முதல்வர் மருந்தகங்களில் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் மூலம் ஆயிரம் பேர் வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளனர் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. பொருளாதார தோல்வியை மூடி மறைக்க நாட்டில் மதவெறியை தூண்டுகிறது பாஜக அரசு என மார்க்சிஸ்ட் மத்திய குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். மூன்று மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக ஐம்பது இடங்களை அதிகரிக்க வேண்டும். நாமக்கல், திருப்பூர், விருதுநகர் மாவட்டங்களில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக ஐம்பது இடங்களை ஒதுக்க வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டாவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது என்று தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். குமரி மாவட்டத்தில் விவசாய நிலங்களில் மனைப்பிரிவுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்யக்கோரிய வழக்கில் நகர் ஊரமைப்பு இயக்குநர் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் அனைவரின் நோக்கமாக உள்ளது. எங்களுக்கு யாரும் எதிரி அல்ல, அனைத்து கட்சிகளுடனும் அன்பாகத்தான் பழகி வருகிறோம் என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். உலகெங்கும் உள்ள ஐயா வைகுண்டர் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் ஐயா வைகுண்டரின் அவதார விழாவுக்கு திமுக அரசு பல்வேறு கெடுபிடிகள் விதித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என Annamalai தெரிவித்துள்ளார். பங்குச்சந்தை முறைகேடு மற்றும் ஒழுங்குமுறை மீறல் புகாரில் செபி முன்னாள் தலைவர் மாதவி புரி பூச் உட்பட ஆறு பேருக்கு எதிராக வழக்கு பதிவு நடவடிக்கை எடுக்க நான்கு வாரம் தடை விதித்து மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி கோவில் லட்டில் கலப்பட நெய் கலந்தது தொடர்பான வழக்கில் கைதான நான்கு பேரில் இரண்டு பேரை மூன்று நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்க சிபிஐக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
வங்கிகளில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வங்கிகளுக்கு வாரம் ஐந்து நாட்கள் வேலை நாட்களாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மத்திய நிதித்துறை செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தொழில் நிறுவனங்கள் உற்பத்தியில் பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், சர்வதேச அளவில் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கான பதிவு சர்வதேச மகளிர் தினமான மார்ச் எட்டு முதல் தொடங்க உள்ளதாக டெல்லி பாஜக அரசு அறிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் கிராம தலைவர் சந்தோஷ் தேஷ்முக் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அமைச்சர் தனஞ்சய் முண்டேவின் நெருங்கிய உதவியாளர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிறுத்தியிருப்பது ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்க வைக்கும் முயற்சியாக தோன்றுகிறது என்று உக்ரைன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒலெக்சாண்டர் மெராஸ்கோ தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா மோதல் விவகாரத்தை பைடன் அரசு சரிவர கையாளவில்லை என்று தனது முந்தைய ஆட்சி காலத்தில் ரஷ்யாவுக்கு துக்கமே மிஞ்சியது என்றும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் நல்லுறவு வைப்பதை தவிர வங்கதேசத்திற்கு வேறு வழியில்லை என்று வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். சீனாவின் உள் மங்கோலியா பகுதியில் பத்து லட்சம் டன் தோரியம் தாது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டில் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என சீனா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பற்றிய கவலைப்படுவதில் நேரத்தை நாம் செலவிடக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸில் அதிகரித்து வரும் வெயிலில் தாக்கத்தால் ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு ஆன்லைன் மூலம் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. வெயில் சுட்டெரிப்பதால் பகல் நேரத்தில் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என்று அரசு அறிவுறுத்தியுள்ளது. கனடா, மெக்சிகோ நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த இருபத்தி ஐந்து சதவீத வரி அமலுக்கு வந்தது. கனடா, மெக்சிகோ பொருட்களுக்கு சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். சீன பொருட்கள் மீதான பத்து சதவீத வரி விதிப்பும் அமலுக்கு வந்தது. உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை நிறுத்துவதாக அமெரிக்கா வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. பிரச்சினைகளை முடிப்பதற்கு நல்ல தீர்வை எட்ட வேண்டும் என்பதால் இராணுவ உதவிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் என்ற நோக்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதால் முடிவு எடுத்துள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் நார்த் கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீ அருகில் உள்ள பகுதிகளுக்கும் பரவ தொடங்கியுள்ளது. தீயை அணைக்கும் பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சுமார் நான்காயிரம் ஏக்கர் வனப்பகுதி தீக்கு இரையானது. பாதுகாப்பு கருதி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர்.